வணக்கம், இது NKS Tamil YouTube channel. நாம் இன்றைக்கி வந்து ஸ்மார்ட் என்ற நிறுவனத்தில் வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நூறு டாலரில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? அது வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து உள்ள டாலர் கொண்டு வந்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்ஸ் மார்க்கர் சிம்பிளை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இதில் யூஎஸ்டிடி, ஓகேங்களா, யூஎஸ்டிடி டச் பண்ணிக்கோங்க. யூஎஸ்டிடி டச் பண்ணிட்டு கீழே வந்து டெபாசிட் ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். டெபாசிட்டுக்கு உள்ளே போனீங்கன்னா அங்கே யூஎஸ்டிடி காட்டும். ஓகேங்களா? இந்த யூஎஸ்டிடியை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. செலக்டட் பண்ணிட்டு நான் யூஎஸ்டிடி செலக்டட் பண்ண உடனே நம்ம வந்து பெப்டென்ட்டில் தான் வந்து இது பண்ண போகிறோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். நம்ம கீழே வந்தீங்கன்னா நமக்கு வந்து கியூஆர் கோடு இருக்கும், ஸ்கேன் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கீழே இறக்குனீங்க அப்படின்னா நீங்கள் காப்பி பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அட்ரஸை நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். அட்ரஸை நான் வந்து காப்பி பண்ணிட்டேன். ஓகே, இப்போ போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். நான் நான் வந்து டோக்கன் பாயிண்டில் வச்சுருக்கிறதுனால டோக்கன் பாயிண்ட்லேருந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் யூஎஸ்டிடி டாலரை வந்து. சரிங்களா? ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு டாலர் இருக்குது. இந்த இடத்துல நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். பார்த்துன்னு தெரிஞ்சிருக்கும், எனக்கு வந்து எண்பத்தி நாலு டாலர் இருக்குது. இப்போ யூஎஸ்டிடி டச் பண்ணி நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். யூஎஸ்டிடி டச் பண்ணியாச்சு. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் ஆன் போனாலும் மேலே வந்து அட்ரஸ் கேட்குது. இந்த இடத்துல நம்ம ஸ்கேன் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடத்துல ஸ்கேன் பண்ணி பண்ணலாம், இல்லை அட்ரஸ் போட்டுக்கலாம். நம்ம வந்து அட்ரஸ் வச்சுருக்கிறதுனால அட்ரஸ் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, பேஸ்ட் பண்ணிட்டோன்னே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹால் இருக்குங்க. நான் வந்து டாலர் வந்து எவ்வளோ டாலர் இருக்கோ அது போடலாம். பட் நான் எல்லா டாலர் உள்ளே அனுப்புறதுனால நான் ஆள் கொடுத்துட்றேன். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு டாலர்ன்றது வந்துருச்சு. நமக்கு இங்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கும், எண்பத்தி நாலு டாலர் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னா இப்போ அட்ரஸ் கேட்குது, ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ரூவ்டு கேட்குது. ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ரூவ் கொடுத்தோடனே பாஸ்வேர்டு கேட்கும். நான் பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். ஓகே, பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பண்ணி உள்ளே வந்தாச்சு. கொஞ்ச நேரத்தில் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் நமக்கு இங்கேருந்து வாங்கிக்கி. குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு இப்போ நம்ம அக்கௌண்ட்டுக்கு போயிடலாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி காலைல வந்து ஏழு ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வங்கிக்கு போயிடலாம். ஓகே, பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிக்குவோம் அக்கௌண்ட்டு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, நமக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து உள்ள பேலன்ஸ் வந்துருச்சுன்றது ஒரு டைம் நம்ம செக் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல போயிட்டு. ஓகே, இப்படி டச் பண்ணுங்க அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருங்க, எங்கிட்ட நூற்றி நாற்பத்தி ஒம்பது டாலர் இருக்குது. சரிங்களா? ஓகே, இதில் வந்து நம்ம நூறு நாளைக்கு மட்டும் வந்து இப்போ வந்து கான்டாக்ட் ஆன் பண்ணுவோம். ஓகே, இப்போ ஒரு நிமிஷம் பேக் வந்துடுறோம். உள்ளே வந்தோடனே இங்கே இருக்குது பாருங்கள், இந்த எம்இஇவி அந்த இடத்துல டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணோடனே எம்இவி பாட், ஓகேங்களா, இதை டச் பண்ணிடலாம்.
இது டச் பண்ணோடனே இப்படி தான் ஓப்பன் ஆகும். கொஞ்சம் அப்படி ஸ்டாப் பண்ணி மேலே ஏற்றிட்டு இங்கே காட்டுது பாருங்கள், டுவெண்ட்டி டாலர். நம்ம வந்து இருபது டாலர்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க வந்து. ஓகேங்களா? நம்ம இருபது டாலர் பண்ணும்போது ஒன் டே இல்லைன்னா முப்பது நாளைக்கு தான் பண்ண முடியும். நம்ம ஹண்ட்ரட் டாலர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஹண்ட்ரட் டேஸ்க்கு நம்ம வந்து காம்பவுண்டிங் பண்ண போகிறோம் அந்த இடத்துல வந்து. அதனால் ஹண்ட்ரட் டாலர் போட்டுக்கலாம் நம்ம வந்து உள்ளே போயிட்டு. சரிங்களா? ஓகே, இதை டச் பண்ணி உள்ளே போயிடுவோம். உள்ளே வந்தோடனே யூஎஸ்டிடி காட்டுது. யூஎஸ்டிடி செலக்டட் பண்ணிடுவோம். யூஎஸ்டிடி செலக்டட் பண்ணோடனே நமக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இங்கே வந்து நூற்றி நாற்பத்தொம்பது டாலர் இருக்குது. ஓகேங்களா? இதை நம்ம இந்த இடத்துல போட்டுக்கலாம் நூறு டாலராக. இருங்க, நூறு டாலர் போட்டாச்சு. அதேமாதிரி கான்ட்ராக்ட் வந்து அறுபது நாள், இது ஹண்ட்ரட் நாள் கான்ட்ராக்ட் போட்டாச்சு, நூறு நாள் கான்ட்ராக்ட் வந்து போட்டாச்சு. இது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? நூறு நாள் கான்ட்ராக்ட் போட்டோடனே எல்லா ரெண்டுமே வந்து ஆட்டோவில் வச்சுருக்கிறேன் நான் வந்து. ஓகேங்களா? ஆட்டோவில் இருக்கட்டும். நமக்கு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது பர்சன்டேஜ்ன்றது நமக்கு கிடைக்கும் இந்த மூணு மாதத்தில். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். லோட் ஆகிட்டுங்க. வெற்றிகரமாக நம்ம வந்து செயல்படுத்திட்டோம் இந்த அக்கௌண்ட்டை வந்து. நூறு டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உள்ளே வந்து நம்ம வந்து பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம தௌசண்ட் டாலருக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். Okay, thank you.